நாமக்கல் மக்களவை தொகுதின்னு எடுத்தோம் அப்படின்னாலே ஒண்ணு வந்து முட்டை, இன்னொன்னு வந்து வெற்றிலை, இன்னொன்னு வந்து வாழை. இந்த மூன்று தான் வந்து ஒரு வாழ்வாதாரமா இந்த பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியா இருக்கு. இது மூணுலயுமே என்னன்னா மதிப்பு கூட்டு பொருளா மாற்றும் பொழுது அந்த உற்பத்தியாளர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி அது ஒரு மிகப்பெரிய பலனா இருக்கும். ஏன்னா இன்று இன்றைக்கு உலகத்திலேயே வந்து முட்டை வந்து ஒரு மிக சிறந்த ஒரு புரத உணவா சொல்றோம். ஒரு புரோட்டீன் சப்ளிமெண்ட்ல the best அப்படின்னா வந்து அது முட்டையை தான் சொல்றோம். ஐந்து ரூபாய் ஆறு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய முட்டை தரக்கூடிய பலனை இன்னும் மதிப்பு கூட்டி அதை வெவ்வேறு வகையிலெல்லாம் நம்ம மதிப்பு கூட்டி கொடுக்கும் பொழுது மிகச்சரி அதனுடைய மார்க்கெட் வந்து ரொம்ப வேர்ல்டு வைடு ரொம்ப பெரிய அளவுல இருக்குங்க. அதை கொண்டு போகணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வாழை, அந்த வாழையில வந்து நம்ம வாழை பழமா வைக்கிறது, வாழை தண்டை வைக்கிறது, வாழை பூவை வைக்கிறதோட முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். அதை தாண்டி வாழையிலிருந்து மதிப்பு கூட்டிய பொருட்கள், வாழை நாரிலிருந்து.